காலையிலிருந்து ஒரு மிக அற்புதமான ஒரு கருத்தரங்கம் இங்கே ஒருங்கு செய்யப்பட்டிருக்கிறது. திருக்குறளிலே ஒரு இடத்திலே வள்ளுவர் சொல்வார், நுண்மான் நுழைவுளம் என்று. அதை போல ஒரு பிரச்சனையினுடைய வேர்களை நாடி அதனுடைய நுண்ணிய இழைகளையும் ஆராய்ந்து அவற்றினுடைய கருத்துக்களை வெளிக்கொணரக்கூடிய அளவில் மிகச்சிறப்பான வகையில் இந்த கருத்தரங்கம் இன்றைக்கு நடைபெற்றிருப்பதை காண்கிற காண்கிற போது நான் மிகுந்த மகிழ்ச்சியினை பெறுகிறேன். இந்த அற்புதமான கருத்தரங்கம் உருவாவதற்கு அடிப்படை காரணமாக அமைந்து இதை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆருயிரண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை முதற்கண் தெரிவிக்க விரும்புகிறேன். வளர்ந்த நாடுகளாக இன்றைக்கு அறியப்படக்கூடிய ஐரோப்பிய நாடுகள் அதனுடைய அரசியல் மற்றும் பொருளாதார சீரமைப்புகளுக்காக பல்வேறு நாடுகள் ஒன்றிணைந்து ஐரோப்பிய யூனியனாக அல்ல ஐரோப்பிய ஒன்றியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று ஆண்டு வாக்கில் ஏறத்தாழ முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அவர்கள் ஒரு ஒன்றியமாக இணைந்தார்கள். முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளே ஆகியிருக்கக்கூடிய ஐரோப்பிய ஒன்றியங்கள் தங்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த அரசியல் முரண்களை, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் தங்களுக்குள்ளாக கூடி பேசி அவற்றினுடைய நிலைகளை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை ஐரோப்பிய யூனியனில் இருக்கக்கூடிய நாடுகள் மேற்கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய இந்திய திருநாட்டை பொறுத்தமட்டில் நாம் சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கக்கூடிய காலகட்டத்தில் ஏக இந்தியாவாக இந்திய ஒன்றியம் பல்வேறு மொழி மற்றும் பல்வேறு கலாச்சாரங்களை உள்ளடக்கியிருக்கக்கூடிய இந்த மாநிலங்களை எல்லாம் ஒன்றிணைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருடங்களிலேயே நாம் ஒன்றியமாக நாம் மலர்ந்துவிட்டக்கூடிய வாய்ப்பை அன்றைக்கே நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் ஐம்பதுகளிலே நாம் ஒன்றியமாக ஆனதற்கு பிறகும் கூட இன்றைக்கு வரை இந்த கருத்தரங்கம் நடைபெறக்கூடிய இந்த சூழல் வரை இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்கள், இந்தியாவினுடைய பல்வேறு அரசியல் சூழல்கள், கலாச்சார மாற்றங்கள், இவற்றிலே இருக்கக்கூடிய முரண்களை, ஏற்றத்தாழ்வுகளை தொடர்ந்து விவாதிப்பதற்கு கூட இந்திய ஒன்றியம் என்கின்ற வகையிலே நாம் தயாராக இல்லை என்பதைத்தான் இன்றைய இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அந்த சூழ்நிலையின் அடிப்படையில் தான், அந்த கான்டெக்ஸ்டினுடைய பின்னணியில் தான் இந்த தேசிய கருத்தரங்கம் இன்றைக்கு இந்திய அளவில், நம்முடைய தேசிய அளவில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கருத்தரங்கமாக இந்த டயலாக், இந்த பேச்சுவார்த்தைகள், இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். மத்திய மாநில அரசுகளுக்கான இந்த உரிமை இந்திய ஒன்றியமாக நாம் பரிணமித்ததற்கு பிறகும் கூட இவற்றை பேச வேண்டிய கட்டாயம் உருவாகியிருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த கருத்தரங்கம் பல்வேறு அருமையான கரு கருத்துக்களை இங்கே வழங்கியிருப்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு ஒரு நிகழ்ச்சியிலே பேசுகிற போது இவ்வாறு குறிப்பிடுகிறார்.
மத்திய அரசின் வலிவு என்பது மாநிலங்கள் ஒவ்வொன்றின் தனித்தனி வலிமையும் கூட்டியதால் ஏற்பட்டிருக்கக்கூடிய மொத்த வலிவுதான் என்றால் அது வாதத்திற்கு ஏற்றது, அரசியலுக்கும் நல்லது, காரியத்திற்கும் உகந்தது. மாநில அதிகாரங்களை எல்லாம் எடுத்து மத்திய அரசு குவித்து வைத்துக் கொள்வதால் மாநிலங்கள் பலகீனமடையும் என்பது மட்டுமல்ல, மத்திய அரசுக்கென்று அதனால் ஒரு புதிய வலிமையும் கூட ஏற்பட்டு விடாது என்று தீர்க்க தரிசனமாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதனை ஒட்டித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு வாக்கில் நம்முடைய ஒப்பற்ற தலைவராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மாநில சுயாட்சி தீர்மானத்தை நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்திலே கொண்டு வந்து அதை ஒரு தீர்மானமாக நிறைவேற்றி தந்த பெருமை நம்முடைய மறைந்திருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை சாரும் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்மானத்தை அவர் முன்மொழிகிற போது கலைஞர் அவர்கள் ஒன்றை குறிப்பிட்டு சொன்னார். மக்களின் நல்வாழ்வை கொண்டும் பெற்ற சுதந்திரத்தின் பயனை நாடு அனுபவிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் நெஞ்சில் பதித்து கொண்டும் இந்திய அரசில் இந்திய அரசியல் அரங்கில் தமிழ்நாடு அரசின் சார்பில் நாம் ஏற்றி வைக்கக்கூடிய இந்த சுடர் விளக்கு ஒளிவிட அரசியல் மேதைகள் தூண்டுகோலாக இருக்க வேண்டும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் அற்புதமாக அன்றைக்கு தன் உரையின் துவக்கத்தில் குறிப்பிட்டார். அந்த சுடர் விளக்கு அன்றைக்கு கலைஞர் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய சுடர் விளக்குத்தான் இன்றைக்கு அது தூண்டா மணி விளக்காக, கொள்கை விளக்காக, கோபுரத்தில் இருக்கக்கூடிய உச்சி கலசத்திலே இருக்கக்கூடிய அந்த கலசமாக இன்றைக்கு காலையிலிருந்து இங்கே பேசியிருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் சட்ட மேதைகள், மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அரசியல் சட்டத்தின் வல்லுநர்கள் ஆகிய அத்தனை பேரும் ஒளி வீசக்கூடிய, ஒளி பாய்ச்சக்கூடிய ஒரு அற்புதமாக கருத்தரங்கமாக கலைஞர் அவர்கள் மறந்து மறைந்து விட்டாலும் அவர் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய தீபமாக இந்த மேடை அமைந்திருப்பதற்கு அது ஒரு மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பல்வேறு குழுக்கள், நான் அவற்றுக்குள்ளாக அதிகமாக போகவில்லை, நேரமும் இல்லை. அது ராஜமன்னார் குழுவாக இருந்தாலும், பூஞ்ச் கமிட்டியாக இருந்தாலும், அல்லது சர்க்காரியா குழுவாக இருந்தாலும் பல்வேறு குழுக்களும் இந்த மத்திய மாநில உறவுகளை நீண்ட நிலைகளிலே இதை பேசியிருக்கிறார்கள். மாநிலங்களால் தான் இந்திய திருநாடு என்பது ஒரு ஒன்றியமாக உருவாகியிருக்கிறது என்கின்ற அந்த தத்துவத்தை புரிந்து கொள்ள முடியாதவர்களால் இந்த இந்திய அரசினுடைய கூட்டாட்சி தத்துவத்தை ஒரு காலும் புரிந்து கொள்ள முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதன் அடிப்படையில் இந்திய நாடு செழித்து வர வேண்டும் என்றால் மாநிலங்கள் செழிக்க வேண்டும். மாநிலங்கள் ஒவ்வொன்றும் செழித்தால்தான் அதனுடைய கூட்டாட்சியாக, கூட்டு பொறுப்பாக இந்திய திருநாடு செழிக்கும் என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். அப்படி நாம் செழிக்க வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படை காரணம் காரணம், எவ்வளவோ சொல்லி கொண்டு போனாலும் அடிப்படையிலே மாநிலங்கள் இயங்க வேண்டும் என்று சொன்னால், மாநிலங்களுக்கு ஒரு செழிப்பு, ப்ராஸ்பெரிட்டி கிடைக்க வேண்டும் என்றால், மாநிலங்களுக்கு உரிய அந்த நிதி பகிர்வு, மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நிதி பகிர்வினை பரவலாக்கக்கூடிய இந்த தன்மை நிச்சயமாக இன்றைக்கு உருவாக வேண்டும். ஒரு நிதித்துறையினுடைய அமைச்சராக நிதி பகிர்வில் நாம் அடைந்திருக்கக்கூடிய கேடுபாடுகள், பின்னடைவுகள் எந்த அளவிற்கு மாநிலத்தை அதை பாதித்திருக்கிறது என்பதை நான் அறியக்கூடிய ஒரு வாய்ப்பிலே இருக்கிறேன். ஒன்றிய அரசு மாநிலத்திலே வேறு கட்சிகளால் ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு மாநில அரசாங்கம் இருக்கிறது என்று சொன்னால், ஒன்றிய அரசினுடைய அந்த மாற்றாந்தாய் மனப்பான்மை அல்லது நம்மை இரண்டாந்தர குடிமக்களாக கருதக்கூடிய அந்த நிலை ஏற்படுகிற போது அவர்கள் முதலிலே கை வைக்கக்கூடியது மாநிலங்களுக்கான நிதி ஒதுக்கம். அந்த மாநிலங்களுக்கான நிதி ஒதுக்கத்தில் அவர்கள் காட்டக்கூடிய பாரபட்சம் என்பது எங்கே போய் நிற்கிறது என்று சொன்னால், மாநிலங்களுக்கு உரிய நிதியை வழங்குவதை காட்டிலும் மாநிலங்களுக்கு தேவையான திட்டங்களை ஒன்றிய அரசே செய்கிற போது ஒன்றிய அரசினுடைய திட்டங்களுக்கே கூட உரிய நிதியை விடுவிக்காமல் இருந்து விடக்கூடிய அந்த வாய்ப்பை கூட இன்றைக்கு ஒன்றிய அரசு பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கிறது. இன்னும் நான் சொல்ல வேண்டும் என்றால், மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இன்றைக்கு கல்வி இருக்கிறது, சுகாதாரம் இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது, நலத்திட்டங்கள் இருக்கிறது, உள்கட்டமைப்புகள் இருக்கிறது. ஆனால் இந்த திட்டங்களுக்கு அல்லது இந்த துறைகளுக்கு நாம் செலவழிக்கக்கூடிய நிதி என்பது மூன்றில் இரண்டு பங்கு நிதியை நாம் அதற்கு செலவழிக்கிறோம். செலவழிக்கிற போது மூன்றில் இரண்டு பங்கு நாம் செலவழிக்கிறோம். ஆனால் இதற்கான வருவாய் நமக்கு வருகிற போது எவ்வளவு வருவாய் வருகிறது என்று பார்த்தால் மூன்றில் ஒரு பங்கு வருவாய் தான் வருகிறது. வரக்கூடிய வருவாயில் மூன்றில் ஒரு பங்கு வருவாயை வைத்துக்கொண்டு மூன்றில் இரண்டு பங்கு செலவை நாம் இந்த திட்டங்களுக்காக நிறைவேற்றுகிறோம் என்று சொன்னால் மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய இந்த நிதி சுமை, நிதி அழுத்தம் எத்தகையதாக இருக்கும் என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். மாநிலங்களுக்கு பொறுப்புகள் கூடுகிறது, தவறில்லை. மாநிலங்களுக்கு பொறுப்புகள் கூடுகிற போது மாநிலங்களுக்கான வருவாயும் கூட வேண்டும், அதுதானே லாஜிக்காக இருக்க முடியும். ஆனால் அது இல்லை என்பதுதான் இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆளாத மாநிலங்களுடைய கருத்தாக இன்றைக்கு வந்திருக்கிறது. நான் தமிழ்நாட்டினுடைய சார்பில் மாத்திரம் அதை சொல்லவில்லை. அது கேரளாவாக இருந்தாலும் அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகாவாக இருந்தாலும் தெலுங்கானாவாக இருந்தாலும் எந்த மாநிலங்களாக இருந்தாலும் இன்றைக்கு சூழ்நிலை இதுவாகத்தான் இருக்கிறது. எனவே தான் ஒன்றியத்திலே குவிந்திருக்கக்கூடிய நிதி ஆதாரங்களை மாநிலங்களுக்கு நீங்கள் பிரித்து தாருங்கள் என்று நாம் கேட்டிருக்கிறோம். அது டெவல்யூஷன், வரி பகிர்விலிருந்து நமக்கு இந்த பாகுபாடு ஆரம்பித்திருக்கிறது. நான் ஒரே ஒரு கருத்தை இங்கே உங்களுக்கு சொல்லி விளங்க வைக்க விரும்புகிறேன். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றிய அரசு நமக்கு வரிப்பகிர்வாக மாநிலங்களுக்கு நிதியை பிரித்து வழங்குகிறது. அதில் ஒட்டுமொத்தமாக தென்னிந்திய மாநிலங்கள், தமிழ்நாடு உட்பட தென்னிந்திய மாநிலங்களுக்கு எவ்வளவு தொகை அவர்கள் கொடுத்திருக்கிறார் என்று பார்த்தால் இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய். இது எதற்கென்றால் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் இணைத்து இந்த இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய், அதாவது ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய வரி பகிர்வில் டெவல்யூஷனில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இத்தனை மாநிலங்களுக்கும் பதினைந்து புள்ளி எட்டு சதவீதம். நண்பர்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இந்தியாவினுடைய வடபகுதியிலே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலம், ஒரே ஒரு உத்தரப்பிரதேச மாநிலம், அந்த ஒரு மாநிலத்திற்கு மட்டும், அந்த ஒரு மாநிலம் மட்டும் தனியாக பெற்றிருக்கக்கூடிய தொகை எவ்வளவு தெரியுமா? முப்பத்தி ஓராயிரத்தி முப்பத்தி ஒன்பது கோடி, அதாவது பதினேழு புள்ளி ஒன்பது சதவீதம். தென்னகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய வரி பகிர்வினுடைய சதவீதம் பதினைந்து புள்ளி எட்டு சதவீதம். உத்தரப்பிரதேசம் என்கின்ற ஒரு தனி மாநிலம் பெற்றிருக்கக்கூடிய வரி பகிர்வின் சதவீதம் பதினேழு புள்ளி தொண்ணூ ஒன்பது ஐந்து என்று சொன்னால், தலைவர் கலைஞர் ஒரு முறை அபிமன்யு படத்தில் எழுதியிருந்தார் ஒரு வசனம், இன்றைக்கும் அந்த வசனம் மிகுந்த புகழ்பெற்ற வசனமாக இருக்கிறது. அர்ஜுனனாலே உடைக்க முடியாத சக்கர வியூகத்தை அபிமன்யு உடைத்து விடுகிறான் என்று சொன்னால் அங்கேதான் இருக்கிறது ஆச்சாரியாரின் விபீஷண வேலை என்று தலைவர் கலைஞர் அவர்கள் மிக அழகாக அபிமன்யுவில் எழுதினாரே. ஐந்து மாநிலங்களுக்கும் இணைந்து கிடைக்க முடியாத ஒரு தொகை உத்தரப்பிரதேச மாநிலம் ஒரு மாநிலத்துக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் அங்கேதான் இருக்கிறது பிஜேபி என்கின்ற ஆச்சாரியாரின் விபீஷண வேலை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த வகையில் தான் பல்வேறு காலகட்டங்கள் பதினைந்தாவது நிதிக்குழுவின் பரிந்துரைக்கு அரவிந்த் பனகாரி அவர்கள் வந்தார். தலை சிறந்த பொருளாதார அறிஞர் அவர் வந்திருந்தார். அவர் வருகிற போது அவரிடத்தை நம்முடைய முதலமைச்சர் வலியுறுத்தினார். நம்முடைய மாநிலங்களுக்கான வரி பகிர்வு என்பது ஐம்பது இஸ்டு ஐம்பது என்கின்ற த சதவீதத்தில் இருக்க வேண்டும், அதுதான் தேவை என்பதை நாம் வலியுறுத்தினோமானால் பதினைந்தாவது நிதிக்குழுவினுடைய பரிந்துரையான நாற்பத்தோரு சதவீதம், நாம் கேட்டது ஐம்பது சதவீதம் கேட்கிறோம். ஆனால் இதற்கு முன்பு இருக்கக்கூடிய இந்த நிதிக்குழு பதினைந்தாவது நிதிக்குழு வருகிற போது நமக்கு கிட்ட சொன்னது நாற்பத்தோரு சதவீதம் கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். ஆனால் நாற்பத்தோரு சதவீதமும் நமக்கு வந்திருக்கிறதா என்று கேட்டால் அதுவும் இல்லை. இந்த நான்கு ஆண்டுகளில் சராசரியாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால் நாற்பத்தி ஒரு விழுக்காடு நாம் பெறுவதற்கு பதிலாக முப்பத்தி மூணு புள்ளி ஒன்று ஆறு விழுக்காடு தான் நமக்கு வரி பகிர்வாக அது கிடைத்திருக்கிறது. எனவேதான் ஒன்றியத்தினுடைய திட்டங்களை நிறைவேற்றுவதிலும் நாம் இன்றைக்கு பெரும் சிக்கல்களை சந்தித்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்கிறார்? சிக்கல்கள் இருந்தாலும் ஒன்றியம் நிதி விடு விடுவிக்காவிட்டாலும் அந்த நிதியை தமிழ்நாட்டினுடைய அரசின் சார்பாகவே நாம் ஏற்றுக்கொண்டு அதை நிறைவேற்றுவோம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க தலைவராக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் இருக்கிறார். இப்போ வந்திருக்க சமக்ர சிக்ஷா அபியான் அந்த திட்டம், அந்த திட்டத்திற்கு இன்றைக்கு மொழியை காட்டி இந்தி மொழியை நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி நிதியினை ஒதுக்க மாட்டோம் என்கின்ற நிலை வருகிற போது ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதியை நாங்கள் ஒதுக்கித்தர மாட்டோம் என்று சொல்கிற போது, நீங்கள் தராவிட்டாலும் பரவாயில்லை, நான் மாநிலத்தினுடைய நிதி ஆதாரங்களிலிருந்து ஃப்ரம் the state exchequer நான் அதற்கான ரூபாய் அதற்கான நிதியை தருவேன் என்று கொள்கை அளவிலே ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் எழுந்து நின்று இந்த இந்திய திருநாட்டிலே சொன்னார் என்று சொன்னால் அந்த பெருமை நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சாரும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இப்படி எண்ணற்ற திட்டங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு திட்டங்களையும் நான் எடுத்து சொல்லிக் கொண்டு போனால் நேரமாக ஓரிரு திட்டங்களை மட்டும் நேரத்தினுடைய அருமையை கருதி சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். வீடு வழங்கக்கூடிய திட்டம் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா, இந்த திட்டங்களுக்கெல்லாம் இது போன்ற ஒரு ஆறு ஏழு திட்டங்கள் இருக்கிறது. எவ்வளவு ரூபாய் நம்முடைய ஒன்றிய அரசும் நாமும் பகிர்ந்து கொள்கிறோம் என்று பார்த்தால், ஆவாஸ் யோஜனா திட்டம் பிரதம மந்திரி பிஎம்ஏஒய் திட்டத்தின் கீழ் ஒரு வீட்டுக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம் ரூபாய் திட்டம் வருகிறது என்று சொன்னால் அறுபத்தோரு சதவீதமான இந்த திட்டத்திற்கான நிதியை தமிழ்நாடு அரசு கொடுக்கிறது. மீதி இருக்கக்கூடிய முப்பத்தொன்பது செலவு தான் ஒன்றிய அரசு தருகிறது. திட்டத்தின் பெயர் பிரதம மந்திரி வீடு வழங்கும் திட்டம். ஆனால் அதற்கு கொடுக்கக்கூடிய பணம் யார் அதிகமாக கொடுக்கிறார் என்று கேட்டால் தமிழ்நாடு அரசு அதற்கு பணம் அதிகமாக கொடுக்கிறது. அதே போல பிஎம்எம்எஸ்ஒய் திட்டத்தின் கீழ் நீங்கள் எடுத்துக்கொள்ளுன்னு சொன்னால் ஒன்றிய அரசுடைய பங்கு இருபத்தேழு சதவீதம், மாநில அரசினுடைய பங்கு எழுபத்தி மூன்று சதவீதம். நான் பள்ளிக்கல்வித்துறையினுடைய அமைச்சராக இருக்கிற போது அன்றைக்கு அனைவருக்கும் கல்வி திட்டம் என்ற திட்டம் இருந்தது, சர்வசிக்ஷா அபியான் என்று. அந்த திட்டத்தில் அன்றைக்கு ஒதுக்கப்படக்கூடிய நிதி எவ்வளவாக இருந்ததுனால் ஒன்றிய அரசு அன்றைக்கு எழுபத்தைந்து சதவீதம், மாநில அரசு இருபத்தைந்து சதவீதம். ஆனால் இன்றைய சூழ்நிலை அது அறுபது நாற்பது என்று மாறி இருக்கிறது. அந்த அறுபது நாற்பது என்று அந்த அளவில் கூட இருக்கிறதா என்று கேட்டால் அது இன்றைக்கும் அது இல்லை. சார் இவ்வளவே விடுங்க சார், நான் அதெல்லாம் ரொம்ப கூட அவ்வளோ பெரிய திட்டங்களுக்கு போல. இந்த ஓய்வூதிய திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, முதியோர் ஓய்வூதிய திட்டம். சாதாரணமாக கிராமத்தில் போய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதான் சொல்லுவாங்க, எங்களுக்கு இந்த முதியோர் பென்ஷன் கொடுங்க அப்படின்னு. ஒரு காலத்தில் அந்த போஸ்ட்மேன் வர்றதான்றா அவங்க முகத்திலே முகத்திலே அவ்வளோ பெரிய மலர்ச்சி இருக்கும். ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆயிரத்தி இருநூறு ரூபாய், அந்த ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அந்த முதியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த தொகையிலே கூட ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் தமிழ்நாடு அரசு கொடுக்கிறது, வெறும் இருநூறு ரூபாய் தான் ஒன்றிய அரசு கொடுக்கிறது. ஆனால் திட்டத்தின் பெயர் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம். ஆக நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நீங்கள் அவல் கொண்டு வாருங்கள், மாநில அரசை பார்த்து சொல்கிறார்கள், நீங்கள் அவல் கொண்டு வாருங்கள், நாங்கள் உமி கொண்டு வருகிறோம், நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஊதி ஊதி திங்கலாம் என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த மாநில அரசினுடைய அல்லது மத்திய அரசினுடைய மாநில அரசு குறித்திருக்கக்கூடிய அணுகுமுறை இருக்கிறது என்று நான் சொல்வேன் என்று சொன்னால் அது மிகையாகாது. எனவே நான் தொடர்ச்சியாக இப்படி பல்வேறு திட்டங்களை நான் உங்களிடத்தில் சொல்ல முடியும். ஆனால் மரியாதைக்குரிய நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இறுதியாக பேச இருக்கிறார்கள். ஆகவே நான் உங்களிடத்தில் சொல்வது, வரிசையான நெருக்கடிகள். இப்போது கூட பார்ப்பேன் என்று சொன்னால், ரெண்டு நாளைக்கு முன்பாக நான் டெல்லிக்கு சென்றிருந்தேன். ஜிஎஸ்டி கவுன்சிலே குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் மீட்டிங்கிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. என்ன காரணம்? இன்றைக்கு ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய வரி விகிதங்களை மாற்றி அமைக்க வேண்டும். தவறில்லை. வரி விகிதங்கள் மாற்றி அமைக்கப்படுவதன் காரணமாக மாநில மக்களுக்கு ஒரு நன்மை வருகிறது என்று சொன்னால் அதிலே முதலிலே வரவேற்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, நம்முடைய முதலமைச்சர், மாற்று கருத்தில்லை. ஆனால் வரி விகிதங்களை நீங்கள் மார்க்கிற போது ஒன்றிய அரசு தாங்களே அதை கையில் எடுத்துக்கொண்டு நீங்கள் செய்கிறீர்களே, கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் என்று சொல்லுகிறீர்களே, ஜிஎஸ்டி கவுன்சில் அதற்கு வராமல் நீங்கள் அதை எடுத்து செய்கிறீர்களே, செய்யுங்கள். ஆனால் ஒன்றை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் அப்படி செய்கிற போது தமிழ்நாடு அரசும் அல்லது தமிழ்நாடு போன்றிருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு வரக்கூடிய வருவாய் அது குலைந்து போய்விடாமல், அந்த வருவாய் இழந்து போய்விடாமல் அதை நீங்கள் புரொடெக்ட் செய்து அதை காப்பாற்றி எங்களுக்கு தருகிற பட்சத்தில் இந்த சீரமைப்பு விகிதங்களுக்கு தமிழ்நாடு அரசு தன்னுடைய ஒத்துழைப்பை நல்கும் என்று நான் தெரிவித்திருக்கிறேன். காரணம், ஜிஎஸ்டி வந்ததற்கு பிறகு பிஸ்கல் அட்டானமி, நிதி சுயாட்சி என்பது மாநிலங்களுக்கு இல்லை. இந்த பொருளுக்கு இவ்வளவு வரி விகிதங்களை நாம் கொடுக்கலாம் என்கின்ற உரிமையை நாம் இழந்திருக்கிறோம். அது மாநிலங்களுக்கு காம்பன்சேஷன் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி இருபது இருபத்தி ரெண்டுக்கு பிறகு இன்றைக்கும் அது வரவில்லை. எனவே ஒவ்வொரு முறையும் நிதிக்காக நாம் அங்கே சென்று கேட்கிற போது தமிழ்நாடு உள்ளிட்டிருக்கக்கூடிய மாநிலங்களுடைய இந்த சூழ்நிலை இன்றைக்கு மத்திய மாநில உறவுகளிலே மிக முக்கியமான ஒரு பார்ட்டை அது வகிக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் ஒன்றிய அரசு இனியாவது மாநிலங்களுக்கான நிதி பகிர்வாக இருந்தாலும் மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய காம்பன்சேஷன் செஸ் என்று சொல்லக்கூடிய மேல் வரியாக இருந்தாலும் அல்லது ஜிஎஸ்டி மூலமாக வரக்கூடிய வருவாய் இனங்களாக இருந்தாலும் உரிய நிதி பகிர்வினை நமக்கு தர வேண்டும். அது நம்முடைய வேண்டுகோள் அல்ல. நம்முடைய தளபதி, நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எழுப்பக்கூடிய உரிமை குரல். அந்த குரல் இன்றைக்கு கலைவாணர் அரங்கத்தில் துவங்கி காஷ்மீரம் வரை எதிரொலிக்க காத்திருக்கிறது என்று சொல்லி என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.